அடையாள மீட்பு, டெரர் போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் அரசு இயக்கத்தில் அடுத்ததாக நெல்லையப்பர் காந்திமதி அடையாள மீட்பு டூ என்ற திரைக்காவியம் உருவாகி வருகின்றது. நெல்லையப்பர் காந்திமதி அடையாள மீட்பு டூ என்ற திரைப்படம் வருகின்ற ஏப்ரல் இருபது அன்று திருவண்ணாமலை மாவட்டம் போகலூரில் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு நடைபெறுகின்றது. கலைத்துறையில் சாதிக்க ஆர்வமுள்ள ஆண் பெண் இருபாலரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள இயக்குனர் அரசு அழைப்பு விடுத்துள்ளார்.
ஆதி அமைப்பை ஒழித்து இங்கே சமத்துவத்தை வளர்ப்போமே. ஆதி குடிகள் நாம் இனிமேல் அரவணைத்து வாழ்வோமே. ஓட்டுக்காக நம்மை பிரித்து வைத்ததெல்லாம் மறந்து விடாதே. நாட்டை கூறு போடும் நயவஞ்சக தீயை நீ கடந்து போகாதே. அரசியல் படித்து ஆட்சியை பிடிப்போம். புரட்சி செய்து நீ அதிகாரத்தை கையிலெடு. ஒன்று சேர்ந்து வென்றுவிடு. தமிழின சொந்தமே, தொப்புள் கொடி என் உறவே, அறிவுடன் நோக்கிடு, ஆகச் செயல் புரிந்திடு. கொடை விழ காணும் தென் திருநாடு, படை சூழ ஆளும் வட தமிழ்நாடு நாடு. கொடை விழ காணும் தென்.